mithuna rasi. மிதுன ராசிக்கு அதி தேவதை விஷ்ணு பெருமான். அறம், பொருள், இன்பம், வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழணும், ஜாலியா வாழணும், ஜாலியா செலவு பண்ணி காரு வீடோட சுத்தி பார்க்கறதுல சந்தோஷப்படணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உடைய mithuna rasi. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகம் 2025. குரு பகவான் உங்க ராசியில வந்து உச்ச நிலையில இருக்காரு. நீங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு உயர்ந்த ஒரு அமைப்பு கொடுக்க போறாரு. பொதுவா இந்த மிதுன ராசியில பாத்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டரு, புலனாய்வு துறைகள், இப்படி கடினமான சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸஸ் இதெல்லாம் படிக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில குரு பகவான் பெயர்ச்சியா இருக்கிறனால உங்க படிப்புல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ண போறீங்க. படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் ஒரு கட்ட காலத்துல கிடைக்க போகுது. காலதாமதமா கல்யாணம் நடக்காம இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்க போகுது. காசு பணத்தை ரெட்டிப்பாக்க போறீங்க. ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய இப்ப அமைப்பு வரப்போகுது.